ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம கோவையில் நடக்கிறது இந்த ஒரு மாநாட்டில், அதாவது இந்த போராட்டத்தில், போராட்டம்னு சொல்ல முடியாது, அதிகாரிகளுக்கான கோரிக்கை வைக்கிறதுக்காண்டி நம்ம எல்லோரும் ஒன்று கூடியிருக்காங்க. My v3யில் இருக்க எல்லாருமே ஒன்று கூடியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்றப்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நியூஸ் வந்து புதிய தலைமுறை சேனலில் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, நியூஸ் வந்திருக்கு. ஸோ வேகமாக காட்டுத்தீ போல் பரவிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய ஒரு இதுவானாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக நல்ல சொல்யூஷனாக நல்ல முடிவாக நம்மளுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமேவும் அதாவது காசு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோன்ற ரெண்டாவது விஷயம், நம்மளோட தினமும் வாழ்வாதாரத்துக்காக நம்மளுக்கு கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான ஒரு ஆப்பாக மாறி இருக்கு. நம்மளுக்கு நம்ம எல்லாருக்குமே பார்க்கறதுக்கு இதில் நம்மளுக்கான ஒற்றுமையை வெளிப்படுத்துது. இதில் இதை பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. My v3க்கு இவ்வளோ கூட்டத்தில் நம்மளும் ஒரு ஆளுன்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.